இஸ்லாம் வந்து ஒழுக்கத்துக்கு No.1 religion in the world. நான் தைரியமாக சொல்லுவேன். உடல் நலம் பேணுதல், மனநலம் பேணுதல், ஒழுக்கம், இதெல்லாம் அவங்க ரொம்ப இது பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் ஒரு போஸ்ட்மேன் ஒருத்தர் இருந்தார். அவர் இஸ்லாமியர். அவர் வந்து ரொம்ப நல்ல மனிதர். அவர் கடிதங்கள் கொண்டு வரும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்கவுங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு துணிகள் கொடுப்பாங்க, டர்லின் ஷர்ட்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க, பர்ஃப்யூம்ஸ் கொடுப்பாங்க, சோப் கொடுப்பாங்க. அவ்வளோ மதிப்பான ஒரு நாள். ஒரு நாள் சாயங்காலம் நான் பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வர்றேன். எங்கள் மொய்தீன் பள்ளி ஸ்ட்ரீட்டில் அவர் ஒரு மரத்தில் கட்டி வச்சிருக்காங்க, கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. என்னடா இது, ஒரு மதிப்புக்குரிய மனிதர், அவரும் இஸ்லாமியர் தான், ஒரு மதிப்புக்குரிய ஒரு மனிதர், எல்லாராலும் நேசிக்கப்பட்டவர், அவங்க வீட்டில் வர்ற பரிசுகளெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க, இவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சே என்னன்னு விசாரிக்கும் போது அவர் ஒரு தப்பு பண்ணியிருந்தார். ஒரு பெண்ணோட தவறான ஒரு தொடர்பு, அந்த அந்த தெருவில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே ஸ்பாட் பனிஷ்மெண்ட். அவர் நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்காக இல்லை, அவர் மிகச்சிறந்த மனிதருங்கிறதுக்காக இல்லை, தவறு செய்ததுக்காக அவர் தண்டனைங்கும் போது இஸ்லாம்ங்கிறது தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கு. அதனால தான் வந்து குற்றங்கள் மிக குறைவாக இஸ்லாமிய நாடுகளில் இருக்கு. இப்போ நமக்கு தண்டனைகள் அதிகமாக இல்லை. அந்த நிகழ்ச்சியை வந்து நான் கூட ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தேன். மிக அன்பிற்குரியவர், நேசத்திற்குரியவர், பெரிதும் பாசத்திற்குரியவர், மரியாதையாக இருந்தார். இருந்தாலும் ஒரு தவறு இழைத்து விட்டார் என்பதற்காக அவரை தண்டிப்பதற்கு அந்த சமூகம் தயாராக இருந்திருக்கிறது, தயக்கம் காட்டவில்லை மாதிரி அது நெகிழ செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இப்படி நிறைய இருக்கு.